இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 10, இறை வார்த்தைகள் 16 முதல் 23 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் திருத்தூதர்களை நோக்கி கூறியது: இதோ, ஓநாய்களிடையே ஆடுகளை அனுப்புவதைப் போல நான் உங்களை அனுப்புகிறேன். எனவே பாம்புகளைப் போல முன்மதி உடையவர்களாயும் புறாக்களைப் போல கபடு அற்றவர்களாகவும் இருங்கள். எச்சரிக்கையாக இருங்கள். ஏனெனில் மனிதர்கள் உங்களை யூத சங்கங்களிடம் ஒப்புவிப்பார்கள். தங்கள் தொழுகை கூடங்களில் உங்களை சாட்டையால் அடிப்பார்கள். என் பொருட்டு ஆளுநர்களிடமும் அரசர்களிடமும் உங்களை இழுத்துச் செல்வார்கள். இவ்வாறு யூதர்கள் முன்னும் பிற இனத்தவர் முன்னும் சான்று பகர்வீர்கள். இப்படி அவர்கள் உங்களை ஒப்புவிக்கும் பொழுது என்ன பேசுவது, எப்படி பேசுவது என நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் என்ன பேச வேண்டும் என்பது அந்நேரத்தில் உங்களுக்கு அருளப்படும். ஏனெனில் பேசுபவர் நீங்கள் அல்ல, மாறாக உங்கள் தந்தையின் ஆவியாரே உங்கள் வழியாய் பேசுவார். சகோதரர் சகோதரிகள் தம் உடன் சகோதரர் சகோதரிகளையும் தந்தையர் பிள்ளைகளையும் கொல்வதற்கென ஒப்புவிப்பார்கள். பிள்ளைகள் பெற்றோருக்கு எதிராக எழுந்து அவர்களை கொல்வார்கள். என் பெயரின் பொருட்டு உங்களை எல்லாரும் வெறுப்பர். இறுதி வரை மன உறுதியுடன் இருப்போரே மீட்கப்படுவர். அவர்கள் உங்களை ஒரு நகரில் துன்புறுத்தினால் வேறொரு நகருக்கு ஓடிப்போங்கள். மானிட மகனின் வருகைக்கு முன் நீங்கள் இஸ்ரேலின் எல்லா நகர்களையும் சுற்றி முடித்திருக்க மாட்டீர்கள் என உறுதியாகவே உங்களுக்கு சொல்கிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தியிலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து திருத்தூதர்களை நோக்கி சொல்கிறார், இதோ ஓநாய்களிடையே ஆடுகளை அனுப்புவது போல நான் உங்களை அனுப்புகிறேன்.
ஓநாய்கள் மத்தியில் ஆடுகள் சென்றால் ஓநாய்கள் ஆடுகளை கடித்து குதறும். இந்த ஓநாய்கள் ஆடுகளை துன்புறுத்தும், கொன்று போட்டுவிடும். இது இந்த ஓநாய்களினுடைய பண்புதான். அவைகள் இப்படித்தான் செய்யும் என்று தெரிந்தே ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், திருத்தூதர்களாகிய உங்களை ஓநாய்களிடையே ஆடுகளை அனுப்புவது போல நான் அனுப்புகிறேன். ஆம், அப்படிதான் தொடக்க கால திரு அவையிலே நடந்தது. கிறிஸ்துவை அவருடைய நற்செய்தியை அறிவித்ததற்காக இந்த திருத்தூதர்கள் கொடூரமான முறையிலே தண்டிக்கப்பட்டார்கள், சிறையில் அடைக்கப்பட்டார்கள், கல்லால் எறியப்பட்டார்கள், இன்னுமாக சிலுவையில் அறையப்பட்டு தோல் உரிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு துன்புறுத்தப்பட்டார்கள். ஓநாய்களிடையே ஆடுகளை அனுப்புவதை போல அனுப்புகிறேன் என்று சொன்னாரே, அதுதான் நடந்தது. இயேசுவுக்கு இப்படியெல்லாம் நடக்கும் என்று தெரியும். ஏனென்றால் அவருக்கே அது நடந்திருக்கின்றது. அவருடைய சிலுவை மரணம் இதற்கு ஒரு மிகச்சிறந்த முன் உதாரணம், எடுத்துக்காட்டு. ஆம், அவர் இறைவனின் செம்மறியாக தம்மையே கல்வாரி மலையில் சிலுவையில் பலியாக ஒப்பு கொடுத்தார். அந்த செம்மறியின் பலியை நாம் ஒவ்வொரு திருப்பலியிலும் நினைவு கூறுகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த ஓநாய்கள் இப்படியாய் ஆடுகளை கடித்து குதறும், கொன்று போட்டுவிடும் என்றும் தெரிந்தும் ஏன் அனுப்புகிறார்? ஓநாய்களோடு சண்டை போடுவதற்கல்ல, ஓநாய்களை வென்று கொன்று அழிப்பதற்கு அல்ல, மாறாக நற்செய்தியை அறிவிக்க, இந்த உலக மனிதர்களின் போக்கின்படி அறிவிக்க அல்ல, பலியாகி நற்செய்தி அறிவிக்க, பலி பொருளாகி நற்செய்தி அறிவிக்க. என் அன்பு சகோதர சகோதரிகளே, கிறிஸ்து தன்னையே பலியாக்கியது போல நாமும் நம்மையே முழுமையாக பலியாக்க அழைக்கப்படுகிறோம்.
இது திருத்தூதர்களுக்கு மட்டுமான செய்தியா? குடும்ப வாழ்க்கைக்கு இந்த வசனம் என்ன செய்தி சொல்லுகிறது? என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலே இது போன்ற சிக்கல்கள் உண்டு, கஷ்டங்கள் உண்டு. அந்த ஓநாய்கள் நோய்களாக இருக்கலாம், கடன் பிரச்சனைகளாக இருக்கலாம், சக மனிதர்களாக இருக்கலாம், உறவு சிக்கல்களாக ஏதோ ஒரு வகையில் இருக்கலாம். நம்மை கடித்து குதறுவதற்கு தயாராக இருக்கலாம். ஆனால் இதுதான் வாழ்க்கை, இதுதான் யதார்த்தம். இந்த ஓநாய்கள் மத்தியில் தான் ஆடுகளை அனுப்புவது போல ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் அனுப்பியிருக்கிறார். நாம் இங்கே வெற்றி பெற வேண்டும். நம்மை பலியாக்கினாலும் நற்செய்தி நாம் அறிவிக்க வேண்டும், வாழ்ந்து காட்ட வேண்டும். அதே வேளையிலே என் அன்பு சகோதர சகோதரிகளை, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மிக அருமையாக சொல்லுகிறார், எச்சரிக்கையாக இருங்கள். நாம ஓநாய்களிடத்திலே சென்று இரையாகிவிட வேண்டாம், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எப்படி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்? பாம்புகளைப் போல முன்மதி உடையவராகவும் புறாக்களைப் போல கபடு அற்றவர்களாகவும் இருக்க வேண்டும். இன்று நாம் கபடு அற்றவர்களாய் இருக்கிறோமா? பல நேரங்களிலே ஏதோ ஒரு மறைவான திட்டத்தை வைத்து கொண்டு சுயநலத்தோடும் பேராசையோடும் தான் நாம் பேசி கொண்டிருக்கிறோம், பழகி கொண்டிருக்கிறோம், செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். கள்ளம் கபடு அற்றவர்களாய் நாம் இருக்க வேண்டும். ஆண்டவர் இயேசுவை போல தூய உள்ளம் கொண்டவராய் உண்மைக்கு சான்று பகரக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். கபடு அற்றவர்களாய் இருங்கள். அதே போல பாம்புகளைப் போல முன்மதி உடையவராய் இருக்க வேண்டும். கடவுள் நமக்கு மதி, அறிவை கொடுத்திருக்கிறார். அந்த அறிவை பயன்படுத்தி நாம் தான் நோய்களிலிருந்து நாம் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த கடனை வாங்கினால் நம்மால் திருப்பி செலுத்த முடியுமா என்று முன்மதியோடு செயல்பட வேண்டும். சரியான திட்டமிடல், சரியான அணுகுமுறை, சரியான பழக்க வழக்கங்கள், முன்மதியோடு நாம் செயல்பட வேண்டும். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ நீங்கள் ஓநாய்களிடையே ஆடுகளை அனுப்புவது போல அனுப்பப்பட்டிருக்கிறீர்கள். முன்மதியோடு இருங்கள், கபடற்றவர்களாய் இருங்கள், எச்சரிக்கையாயிருங்கள். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
தாயும் தந்தையுமான இறைவா, புறாக்களைப் போல கபடற்றவர்களாகவும் பாம்புகளைப் போல முன்மதியுடையவராகவும் இருங்கள் என்று சொன்னீரே. உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். ஆண்டவரே, இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் இயேசு ஆண்டவரே, எங்களுடைய வாழ்வில் வரக்கூடிய தடைகள், பிரச்சனைகள் எல்லாவற்றையும் நாங்கள் துணிவோடு கடந்து செல்ல, முன்மதியோடு செயல்பட, கபடு அற்றவர்களாக இருக்க நீர் இந்த நாளிலே ஆசீர்வதியும். ஆவியானவரே, உம்முடைய வரங்கள், கனிகள், கொடைகளினால் எங்களை நிரப்பும். உம்முடைய ஞானத்தினால் நாங்கள் செயல்பட வேண்டும். இதோ இந்த நாளிலும் உடல் மன நோய்களினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்தும். கடன் பிரச்சனைகளிலிருந்தும் குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை தாரும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் வெளிநாடு செல்ல வேண்டும், நிலம் வாங்க வேண்டும், வீடு வாங்க வேண்டும், வீடு கட்ட வேண்டும், நிலம் விற்க வேண்டும், வீட்டை விற்க வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய முயற்சிகளை எல்லாம் ஆசீர்வதியும். நாங்கள் செய்யக்கூடிய தொழிலை ஆசீர்வதியும். எங்களுடைய பணித்தலங்களிலே எங்களுக்கு உகந்த சூழலை உருவாக்கி தாரும். இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம். அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் பாதுகாப்போடு ஞானத்தோடு கல்வி கற்கும்படியாய் நீர் ஆசீர்வதியும். இந்த நாளிலும் கூட எங்களுடைய பயணங்களில் நீரே எங்கள் முன்னும் பின்னும் இடமும் வலமுமாயிருந்து பாதுகாத்தருளும். திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய நம்பிக்கை வீண் போகாதபடியாக நீரே அவர்களை இன்றே ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே. இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவருடைய குடும்பத்தையும் நீர் ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டுமாய் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.